கர்நாடக தலைநகர் பெங்களூருவை சேர்ந்தவர்தான் ஸ்ரீராம். இவர் ஒரு அரசு வழக்கறிஞர். ஒரு பெண் தொடுத்த பாலியல் வன்கொடுமை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு ஜாமீன் வழங்கப்பட்டது. எனவே ஜாமீன் மனுவை ரத்து செய்ய கோரி மனு செய்ய அரசு வழக்கறிஞரான ஸ்ரீராமிடம் உத்தரவு நகலை அந்த பெண் கேட்டிருக்கிறார். அதற்கு மெஜஸ்டிக் அருகே ஹோட்டல் அருகே உத்தரவு நகலை தருவதாக ஸ்ரீராம் கூறியிருக்கிறார். இதனை நம்பி அந்த பெண்ணும் நேற்று அங்கு போய் உள்ளார். அப்போது செல்போனில் பேசிய ஸ்ரீராம் பருத்திப்பேட்டையில் உள்ள லாட்ஜுக்கு சென்று வழக்கை பற்றி பேசலாம் என செல்போனில் அழைப்பு விடுத்திருக்கிறார். அத்துடன் பாலியல் ரீதியாக ஒத்துழைப்பு தர வேண்டும் என்றும் அந்த பெண்ணிடம் அவர் கூறியிருக்கிறார். இதனால் அதிர்ச்சியும் ஆத்திரமும் அடைந்த அந்த பெண் தன் கணவருக்கு செல்போனில் தொடர்பு கொண்டு நடந்த விஷயத்தை கூறியிருக்கிறார். அத்துடன் அரசு வழக்கறிஞரான ஸ்ரீராம் தன்னை லாட்ஜுக்கு அழைப்பதையும் கூறி அழுதுள்ளார். இதை கேட்ட அந்த பெண்ணின் கணவர் அவரது நண்பர்கள் லாட்ஜுக்கு அழைத்த அரசு வழக்கறிஞரின் செல்போன் பதிவை அனுப்ப சொல்லியுள்ளனர். அதன்படி அந்த பெண்ணும் வழக்கறிஞரான ஸ்ரீராமின் செல்போன் பேச்சு பதிவை அனுப்பி வைத்திருக்கிறார். இதை அறியாமல் சாலையில் நின்று கொண்டிருந்த ஸ்ரீராம் அந்த பெண்ணை லாட்ஜுக்கு போகலாம் என மீண்டும் அழைத்திருக்கிறார். அப்போது அங்கு வந்த பெண்ணின் கணவர் மற்றும் நண்பர்கள் எந்த லாட்ஜுக்கு வர வேண்டும் என்று ஸ்ரீராமிடம் கேட்டிருக்கிறார்கள். இதனால் அதிர்ச்சி அடைந்த ஸ்ரீராம் அவர்களிடமிருந்து தப்பியோட ஆரம்பித்துள்ளார். உடனே அந்த பகுதி மக்கள் அரசு வழக்கறிஞரான ஸ்ரீராமை பிடித்து போலீசில் ஒப்படைத்தனர். இது குறித்து புகாரின் பேரில் போலீசாரும் வழக்கு பதிவு செய்து ஸ்ரீராமை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி குற்றம் சாட்டப்பட்ட ஸ்ரீராமை நீதிமன்ற காவலில் வைக்க நீதிமன்றமும் உத்தரவிட்டுள்ளது.